சார் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம விநாயகா பில்டர்ஸ் வழங்கும் புத்தம் புதிய வீடு வீட்டு மனைகள் விற்பனைக்கு உள்ளது சார். சங்ககிரி பைபாஸ் பக்கத்தில் அழகிய லேஅவுட் விற்பனைக்கு உள்ளது சார். முப்பத்தி மூணு அடி தார் சாலை வசதி, ட்ரைனேஜ் வசதி, குடிநீர் வசதி, மின்சார வசதி, வீடு வீட்டு மனைகள் மிக மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு உள்ளது சார். நம்ம சைட்டோட சதுரடி ரேட்டு பார்த்தீங்கன்னா எட்நூற்றி தொண்ணூற்றொம்பது முதல் அழகிய வீட்டு மனைகள் விற் விற்பனைக்கு உள்ளது. வீடு வீட்டு மனைகள் நம்ம சைட்லேயே கட்டிட்டு இருக்கிறோம் சார். உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான ஏரியா, இரண்டு மடங்கு லாபம் தரக்கூடிய அருமையான வீட்டு மனைகள் சார். நம்ம சைட் பார்த்தீங்கன்னா சங்ககிரி டு எடப்பாடி போகிற வழியில் குப்பனூர் பைபாஸ் பக்கத்தில் அழகிய லேஅவுட் சார். ஒரு வீட்டு மனை விலை பை பத்து லட்சம் முதல். நம்ம சைட் பார்த்தீங்கன்னா சார், சேலத்துலேருந்து கோயம்புத்தூர் போகிற வழியில் சங்ககிரி டோல்கேட் மிக மிக அருகில் நமது அற்புதமான வீட்டு மனை விற்பனைக்கு உள்ளது சார். இரண்டு மடங்கு லாபம் தரக்கூடிய அருமையான வீட்டு மனை சார். நம்ம சைட்டை சுற்றியுமே வீடுகள் வீட்டு மனைகள் மிக மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு பண்ணிகிட்டு இருக்கிறோம் சார். நம்ம சைட்டில் பார்த்தீங்கன்னா சார், நம்ம மெயின் ரோடுலேருந்து நம்ம சைட்டுக்கு வெறும் இரநூறு மீட்ரு, பைபாஸ்லேருந்து நம்ம சைட்டுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு கிலோமீட்டர் நம்ம சைட்டுங்க சார். நம்ம சைட்லேருந்து சங்ககிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டரும், நம்ம சைட்லேருந்து அதனோட எடப்பாடி பார்த்தீங்கன்னா சார் எட்டு கிலோமீட்டரும் சார் நம்ம சைட் அமைஞ்சுள்ளது. நம்ம சைட்டு சுற்றியுமே வீடுகள் வீட்டு மனைகள் மிக மிக குறைந்த விலையில் உள்ளது. வீடுகள் மற்றும் வீட்டு மனைகள் மிக மிக அருகில் உள்ளது சார். நம்ம சைட்டு சுற்றிலுமே காம்பவுண்ட் வசதி செய்து தரப்பட்டுள்ளது. ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் தனித்தனி குடிநீர் வசதி இணைக்கப்பட்டுள்ளது. நம்ம சைட்டின் சிறப்பு அம்சம் பார்த்தீங்கன்னா சார், மெயின் ரோட்லேருந்து ஆன் பைபாஸ்லேருந்து நம்ம சைட்டுக்கு பார்த்தீங்கன்னா சார் அரை கிலோமீட்டரில் நம்ம சைட் அமைஞ்சுள்ளது சார். மிஸ் பண்ணாதீங்க. நீங்கள் காண்டாக்ட் பண்ணுற நம்பர் வந்து தொடர்புக்கு triple nine four eight seven six four nought six. Thank you.